என்னடா இது வாழ்க்கை, 60 வயசு ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதானா? கை கால் எல்லாம் ஆடி போச்சு, இனிமே என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்களா? காலமெல்லாம் ஓடி போச்சு, கடமையெல்லாம் முடிஞ்சிருச்சேன்னு ஒரு பெருமூச்சு விடுறீங்களா? நில்லுங்க. உங்க வாழ்க்கையில இனிமேதான் ஒரு புது அத்தியாயத்தோட பிரம்மாண்டமான ஆரம்பம்னு சொன்னா நம்புவீங்களா? இது முடிவு இல்ல, இதுதான் புது தொடக்கம். 60 வயசு இது வெறும் ஒரு நம்பர் இல்லைங்க, இது ஒரு பொக்கிஷம். ஒருத்தர் பொங்கல்னு முடிக்கும் போது நீங்க புது பொங்கல் வைக்க ஆரம்பிக்கிற நேரம். வாழ்நாள் முழுக்க உழைச்சு ஓடி ஒடுங்கி குடும்பத்துக்காக வாழ்ந்த காலம் முடிஞ்சு இப்போ உங்களுக்காக வாழ போற பொன்னான காலம். ஆனா நம்மள பலரும் ஐயோ வயசாயிடுச்சு, உடம்பு ஒத்துழைக்கல, இனிமே என்னன்னு ஒரு கூண்டுக்குள்ள நம்மள நாமளே பூட்டிக்கிறோம். இந்த மனக்கூண்டை திறந்துட்டு வெளியே வர்றது எப்படி? வாங்க, கொஞ்சம் மனசை தொட்டு வாழ்வை இன்னும் சிறப்பா மகிழ்ச்சியா எப்படி வாழ்றது தெரிஞ்சுக்கலாம். இறைவழி தேடும் அன்பர்களே, முதல்ல உடல் நலம் தான் முக்கியம். முதல்ல உங்க உடம்ப கவனிச்சுக்கோங்க. இனிமே எதுக்கு இருக்கிற கொஞ்ச நாளைக்குன்னு நினைக்காதீங்க. இருக்க போற ஒவ்வொரு நாளும் சந்தோஷமா இருக்கணும்னா உடம்பு ஒத்துழைக்கணும். டாக்டர் சொல்ற மருந்தை கரெக்டா போடுங்க. எப்போ மாத்திரை என்ன சாப்பிடணும்னு ஒரு நோட் போட்டு வச்சுக்கோங்க. தினமும் ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா 1 மணி நேரம் சும்மா நடங்க. தோட்டம் போடுங்க, பேர குழந்தைகளோட விளையாடுங்க. உங்களுக்கு பிடிச்ச உடற்பயிற்சிகளை செய்யுங்க. ஆரோக்கியங்கிறது வெறும் மருந்து மாத்திரை இல்லைங்க, அது உங்க புன்னகை. சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க. பசிச்சாலும் பசிக்கலைனாலும் நேரத்துக்கு சாப்பிடுங்க. நல்ல சாப்பாடு, ஆரோக்கியமான உடம்பு அத்தனையும் நம்ம நாட்களை சிறப்பாக்கும். இது 100க்கு 100 உண்மைங்க. மனசை இளமையாக வச்சுக்கோங்க. உடம்பு எவ்வளவு முக்கியமோ அதை விட மனசுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உடம்புக்குத்தான் வயசாயிடுச்சு, மனசும் அப்படியே ஆகணுமா என்ன? உங்க மனசை எப்பவும் இளமையா வச்சுக்கோங்க. புது விஷயங்களை கத்துக்கோங்க. புஸ்தகம் படிங்க, அதுவும் புதுசு புதுசா படிங்க. ஆன்லைன்ல இப்போ எவ்வளவு கோர்ஸ்கள் இருக்கு. பியானோ கத்துக்கோங்க, இல்ல ஒரு புது மொழியை கத்துக்கோங்க. உங்க நண்பர்களோட பேசுங்க, சிரிங்க, சத்தமா சிரிங்க. மொபைல்லையோ டிவிலையோ மூழ்கி போகாம வெளி உலகத்தோட தொடர்புல இருங்க. மனசு சந்தோஷமா இருந்தா அதுவே பெரிய மருந்து. மனசுக்கு மருந்து புன்னகை, வாழ்க்கைக்கு அழகு தன்னம்பிக்கைங்கிறது வெறும் வார்த்தை மட்டும் இல்லைங்க, இது வாழ்க்கையோட பாஸ்போர்ட். சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவா இருங்க. இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல ஆக்டிவா இருங்க. இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னு ஒதுங்காதீங்க. வாட்ஸ்அப்ல குடும்பத்தோட வீடியோ கால்ல பேசுங்க. அவங்க எங்க இருந்தாலும் பக்கத்துல இருக்க மாதிரி இருக்கும். ஃபேஸ்புக்ல உங்க பழைய நண்பர்களை கண்டுபிடிச்சு பேசுங்க. யூடியூப்ல உங்களுக்கு பிடிச்ச சமையல், தோட்டம், தியானம்னு புது விஷயங்களை கத்துக்கலாம். இதெல்லாம் உங்க உலகத்தை இன்னும் பெருசாக்கும். ஆனா கவனமா இருக்கணும். நல்ல விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. தேவையில்லாத விவாதங்கள்ல தலையிடாதீங்க. கையடக்கத்துல உலகம், காலம் அறிஞ்சு கையாண்டா சுகம்.
அடுத்ததா புது பொழுதுபோக்குகளை உருவாக்குங்க. ஓய்வுன்னா சும்மா உட்கார்ந்து டிவி பாக்குறது மட்டும் இல்ல, இன்னும் என்ன பொழுதுபோக்குன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு யோசிங்க. தோட்டம் போடுறதா, விதவிதமா சமைக்கிறதா, ஓவியம் வரையறதா, கவிதை எழுதுறதா, இல்லைன்னா எங்கேயாவது பிடிச்ச இடத்துக்கு சுற்றுலா போறதா, எதுவா இருந்தாலும் அதை முழுமையா அனுபவிங்க. ஒரு குழந்தை எப்படி விளையாடுதோ அப்படி நீங்க விளையாடுங்க. அதுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயும் கிடைக்காது. மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை, மனசு இருந்தால் வழி உண்டு. இந்த வயசுல கிடைக்கிற ஒவ்வொரு நொடியையும் இப்படி பொன்னான நேரமாக்குங்க. அடுத்து நிதி திட்டமிடல். இது ரொம்ப முக்கியங்க. இருக்கிறத வச்சு வாழலாம்னு சிலர் சொல்லலாம். ஆனா இருக்கிறத எப்படி நிம்மதியா பயன்படுத்தலாம்னு பாருங்க. உங்க பென்ஷன், சேமிப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. தேவைப்பட்டா ஒரு நிதி ஆலோசகரை சந்திச்சு பேசுங்க. திடீர்னு வர்ற மருத்துவ செலவுகளுக்கு எப்படி தயாராகிறதுன்னு இப்போவே திட்டம் போடுங்க. அடுத்த தலைமுறையை நம்பி மட்டும் இல்லாம நீங்களும் உங்களோட பொருளாதார பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சேமிப்பு இன்று, பாதுகாப்பு என்றும். இது வெறும் பழமொழி இல்லைங்க, உங்க வாழ்க்கையோட நிம்மதிக்கான வழிகாட்டி. அடுத்ததா குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் நேரம் செலவிடுங்க. குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் நேரம் செலவழிக்கிறதுக்கு இதுதான் சரியான நேரம். அவங்களுக்கு நம்ம கூட என்ன வேலை நினைக்காதீங்க. உங்க பேர குழந்தைகளோட தரையில உட்கார்ந்து விளையாடுங்க. அவங்களுக்கு உங்க வாழ்க்கை கதைகளை சொல்லுங்க. பழைய நண்பர்களை சந்திச்சு பேசுங்க. டீ குடிங்க, சிரிக்கிற கதைகளை பேசுங்க. இந்த உறவுகள் தான் உங்களுக்கு பெரிய பலம். ஏதோ ஒரு கஷ்டம்னா ஒரு வார்த்தை பேசினா கூட போதும், மனசுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். உறவும் நட்பும் உயிர் காக்கும், வாழ்க்கைக்கு ஒளியூட்டும். இதுதாங்க வாழ்க்கையோட உண்மையான அர்த்தம். இது இல்லாம நம்ம வாழ்க்கை முழுமையாகாது. அடுத்து சமூக சேவையில ஈடுபடுங்க. உங்க அனுபவத்தை மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னால என்ன செய்ய முடியும்னு நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கை முழுக்க கத்துக்கிட்டதை அடுத்த தலைமுறைக்கு கத்துக் கொடுங்க. சமூக சேவை நிறுவனங்கள்ல தன்னார்வமா வேலை செய்யுங்க. கோயிலோ பள்ளிக்கூடமோ எதுவா இருந்தாலும் உங்க உதவி தேவைப்படும் இடத்துல உதவுங்க. இது உங்களுக்கு பெரிய மனநிறைவை கொடுக்கும். நான் வாழ்ந்தேன்னு சொல்றதை விட நான் பயனுள்ளவனா வாழ்ந்தேன்னு சொல்ல ஒரு வாய்ப்பு. பெறுவதல்ல பெருமை, கொடுப்பதே வாழ்வின் அருமை. இந்த வயசுல கிடைக்கிற மன திருப்தி வேற எதுலயும் கிடைக்காதுங்க. இதுதான் வாழ்க்கையோட உச்சம். பாத்தீங்களா, இந்த 60 வயசுங்கிறது முடிவில்ல, இது ஒரு புதிய அத்தியாயத்தோட தொடக்கம். இந்த வயசுல தான் உங்களுக்குன்னு நிறைய நேரம் கிடைக்கும். அதை சந்தோஷமா பயனுள்ளதா மாத்திக்கோங்க. அடடா, இன்னும் கொஞ்ச நாள் இளமையா இருந்திருக்கலாமேன்னு நினைக்காதீங்க. இந்த வயசுக்குன்னு ஒரு அழகு இருக்குங்க. அனுபவத்தோட அழகு, தெளிவோட அழகு, நிம்மதியோட அழகு. வாழ்க்கை ஒரு வானவில் மாதிரி, வயசு ஒரு வண்ணம், ஒவ்வொரு வண்ணமும் ஒரு தனி அழகு. உங்க வாழ்க்கையையும் ஒரு வண்ணமயமான வானவில்லா மாத்துங்க. அதை நீங்க தான் செய்ய முயற்சிக்கணும். 60 ஆனாலும் மணி விழா முடிஞ்சாலும் வாழ்க்கைய மகிழ்ச்சியா நிம்மதியா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்க மனசை தொட்டிருக்கும்னு நம்புறேன். அப்படி தொட்டிருந்துச்சா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
இது போல வாழ்க்கை வளம் பெற பல பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க நம்ம SS IRAIVAZHI THEDAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.